அண்மை செய்தி, திருப்பத்தூர் வாணியம்பாடி அருகே தடுப்பூசி போட்ட 1.5 வயது குழந்தை உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அங்கன்வாடியில் நேற்று நடந்த முகாமில் 1.5 வயது குழந்தைக்கு தடுப்பூசி போட்ட நிலையில் அந்த குழந்தை உயிர் இழந்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மீனாட்சி சுந்தரம் வழங்க கேட்கலாம். மீனாட்சி சுந்தரம், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே தடுப்பூசி போடப்பட்டதாக குழந்தை உயிரிழந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த ஊசித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் விக்னேஷ்குமார், அவருடைய மனைவி கிருத்திகா. இவர்கள் தம்பதியினரின் 1.5 வயது குழந்தை பூமிசு. இவருக்கு இந்திரா நகர் பகுதியில் உள்ள அங்கன்வாடியில் நேற்று நடந்த முகாமில் பூமிஸ்க்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது. பின்னர் வீட்டிற்கு அழைத்து சென்று வீட்டில் உறங்கி வைத்த நிலையில் இன்று அதிகாலை எழுந்து பார்த்தபோது குழந்தை பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்ததை அறிந்த உடனே குழந்தையின் தந்தை மற்றும் தாய் ஆகியோர் குழந்தையை தூக்கி கொண்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு எடுத்து சென்று பரிசோதித்த போது குழந்தை இறந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து குழந்தையின் பெற்றோர்கள் குழந்தை வீட்டுக்கு எடுத்து சென்றனர். தகவல் அறிந்த கிராமிய காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று குழந்தையின் உடலை மீட்டு கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக வேலூரில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து மேலும் கிராமிய காவல்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சரவணர், தடுப்பூசி போடப்பட்டு குழந்தை இறந்ததை குறித்து வாணியம்பாடி அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சிவசுப்பிரமணியிடம் கேட்டபோது தடுப்பூசி போடப்பட்டதால் குழந்தை இறப்பதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்றும், இருப்பினும் மருத்துவ ஆய்வறிக்கை வந்த பின்னர் தான் உண்மை காரணம் தெரியவரும் என்று கூறியுள்ளார் சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.